இன்னைக்கு கீரை தண்டு பருப்பு போட்டு கூட்டு.
வாழைத்தண்டு பருப்பு கூட்டு பண்ணி கொடுத்தீங்களா, அந்த மாதிரியாமா?
ஆ, அதே மாதிரிதான்.
சூப்பரா இருக்குமே.
ம் கீரை தண்டு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தியா, பச்சை பச்சேர்னு.
ஆமாமா.
இதத்தான் நம்ம கட் பண்ணி கூட்டு பண்ண போறோம் பருப்பு போட்டு.
அப்படியா?
ஆ,
பருப்பு வேக வச்சுட்டீங்களாமா?
வைக்க போறேன்.
வேக வைக்க போறீங்களா?
ஆமா,
சரிங்கம்மா. இப்ப அதை வெந்துகிட்டு இருக்க அந்த கேப்ல இதை கட் பண்ணி.
கட் பண்ணி வைக்க போறோம்.
ஆமா ஆமா, ஏன்னா அதை வேக வச்சுட்டு தனியா இதை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம்னா நேரம் ஆகும்.
ஆமா ஆமா.
அந்த வேகிற கேப்ல இதையும் கட் பண்ணிட்டோம்னா ஈஸியா வேலை முடிஞ்சிடும், சீக்கிரமா சாப்பிட்டுடலாம்.
ஆ ம் ஆமா, அதுல வெங்காயம் தக்காளி எல்லாம் பருப்போட வேக போடணும்.
சரி சரிங்கம்மா, பருப்போட போட்டு வேக வைங்க.
ஆ, கீரை தண்டு அரிஞ்சு வச்சிருக்காங்க. பருப்பு இப்ப நல்லா வெந்துருச்சு. கீரை தண்டை அதுல போடுறோம். கொஞ்ச நேரம் இது வேகட்டும். தண்டு நல்லா வந்து வெந்து வந்துச்சுங்க. இப்போ தாளிக்க போறோம். சட்டி காஞ்சிச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்ற போறோம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு போடுறோம். காஞ்ச மிளகாயும் கருவேப்பிள்ளையும் போடுறோம். இப்போ எடுத்து கொட்டை போடுறோம்.
கீரை தண்டு கூட்டு தாளிச்சாச்சு. கொஞ்ச நேரம் இருக்கையில இறக்கி வச்சிடணும். கீரை தண்டு பருப்பு கூட்டு உங்க வீட்லயும் செஞ்சு பாருங்க. நம்ம சேனல்ல சேராதவங்க சேர்ந்துக்கங்க.
உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல நாங்க வந்து உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறோம். பாய்.
பாய்.